கரூர் சம்பவத்துக்கு பிறகு எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறாரு தவெக தலைவர் விஜய். போதாக்குறைக்கு இப்போது ஒன்றிய பாஜக அரசாங்கம் இயக்கக்கூடிய ஒரு ரிமோட்டுக்கு ஆடக்கூடிய குரங்கு மாதிரி அவரை வலுக்கட்டாயமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. edapadi க்கு கொடநாடு போல விஜய்க்கு சிபிஐ விசாரணைங்கிற கத்தி தலைக்கு மேல் இனிமேல் நிரந்தரமாக தொங்கிக் கொண்டேதான் இருக்க போகிறது. கலகலத்து போயிருக்கக்கூடிய கட்சியும் தன்னுடைய வாழ்க்கையையும் எப்படி விஜய் மீட்கப் போகிறார் என்று அவருடைய ஆதரவாளர்கள் கலங்கி போயிருக்கிறார்கள். இதற்காக ஒரு அதிரடியான முடிவை விஜய் எடுத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஜெயலலிதாவுடைய ஆஸ்தான ஜோதிடராக 90களிலும் 2000களிலும் போயஸ் கார்டனில் கோலோச்சி கொண்டிருந்த ஒருத்தரை இப்போ வளைச்சி போட்டிருக்கிறாரு. கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்ப்போம். Welcome to news roast. ஜெயலலிதாவுக்கு ஜோதிடத்துல ஏகத்துக்கு நம்பிக்கை உண்டு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தினமும் அந்த அம்மா வந்து கோட்டைக்கு போறப்போ வழியில கற்புக்கரசி கண்ணகியுடைய சிலை இருந்துச்சு. அந்த சிலையோட முகத்துல முழிச்சா அது நல்லதல்ல அப்படின்னு ஒரு ஜோதிடர் கேட்டதை சொல்லிட்டு அந்த சிலையே தூக்கி மியூசியத்துல கடாசினவங்க அந்த அம்மா. பிரபலமான பல ஜோதிடர்களிடம் ஜெயலலிதாவுக்கு தொடர்பு உண்டு. பல முனை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் வச்சு பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் ஏடு வச்சு ஜோசியம் சொல்கிறவங்க, கைரேகை ஜோசியம் சொல்கிறவங்க, நியூமராலஜி சொல்கிறவங்க, இப்படின்னு பல வகை ஜோசியர்களுடன் அவர் தொடர்பில் இருந்தாலும் கூட ஃபேமிலி டாக்டர் மாதிரி நீண்ட ஆண்டு தன் கூடவே ஒரு ஜோசியரை தான் அவர் வச்சிருந்தார். அந்த ஜோசியர் பேரு வெற்றிவேல். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியை பூர்வீகமாக கொண்ட அந்த வெற்றிவேல் பரம்பரை ஜோதிடர் கிடையாது. அவர் அடிப்படையில் ஒரு கிரிக்கெட் வீரர். பல்கலைக்கழக அளவில் அவர் 80களில் கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்தார். பொழுதுபோக்குக்காக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். எம்ஜிஆர் இறந்து ஜெயலலிதா கையில் அதிமுக வந்தப்ப ஜெயலலிதாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஆருடம் கணிச்சார். அந்த ஆருடத்தை சும்மா போகிற போக்கில் ஒரு 15 பைசா போஸ்ட் கார்டில் எழுதி போயஸ் கார்டனுக்கு அனுப்பி வச்சாரு. வெற்றிவேலுடைய அதிர்ஷ்டமோ என்னவோ தெரியல, அந்த போஸ்ட் கார்டை சசிகலாவே படித்திருக்கிறார். சசிகலா படித்ததுமே உடனடியாக சென்னைக்கு வந்து நீங்கள் அம்மாவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பதில் கடுதாசி போட்டிருக்கிறாங்க. 89-90 காலகட்டத்தில் இது மாதிரி அடிக்கடி போயஸ் கார்டனுக்கு வந்து போய் கொண்டிருந்தவர் இந்த வெற்றிவேல் ஜோசியர். ஜெயலலிதாவுக்கு அவர் வந்து நிறைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார். உங்களுடைய ஜாதக கட்டம் இப்படி இருக்குது, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா இது சரியாகும், அது மாதிரியான ஆலோசனைகளை அவர் ஏகத்துக்கும் சொல்லியிருக்கிறார். அந்த டைம்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் 2 வருஷத்துக்குள்ள நீங்க தமிழ்நாட்டோட டாப் பொசிஷனுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஜெயலலிதாவே அதை அந்த காலகட்டத்தில் நம்பலை. ஏன்னா ஜெயலலிதாவுக்கு தெரியும், அதிமுக பிளவுபட்டு ஒரு மாதிரி எம்ஜிஆர் போனதுக்கு பிறகு அந்த கட்சியை வந்து மறுபடியும் கட்டமைக்கிறதுக்கே பல ஆண்டு காலம் தேவைப்படும் அப்படின்னு ஜெயலலிதா நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில், தேர்தலும் கூட இன்னும் 4-5 வருஷம் இருக்கே, அப்படி இருக்கும்போது 2 வருஷத்துக்குள்ள நான் எப்படி வந்து தலைமை பதவிக்கு வர முடியும், அதாவது தமிழ்நாட்டோட சிஎம் ஆக முடியும் அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு சந்தேகம் இருக்கு. ஆனால் காக்கை உட்கார பணம்பழம் விழுந்த கதையா திடீர்னு திமுக ஆட்சியை விடுதலை புலிகளை காரணம் காமிச்சு அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு, சந்திரசேகருடைய அரசு, அந்த அரசு வந்து திடீர்னு கலைச்சு விட்டுச்சு. அப்புறமா தேர்தல் பிரச்சாரத்துக்கு ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு வராரு. ஸ்ரீபெரும்புத்தூர்ல வச்சு விடுதலை புலிகளுடைய தற்கொலை படை தாக்குதலில் அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார்.
ராஜீவ்காந்தி மரணத்தினால ஏற்பட்ட அனுதாபம் தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு உதவலை, கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு உதவிச்சு ஜெயலலிதாவுக்கு யோகம் அடிச்சுது. அந்த அம்மா திடீர்னு சிஎம் ஆயிட்டாங்க. அவ்வளவுதான். சாதாரண வெற்றிவேல் அன்னியிலிருந்து பண்டிதர் வெற்றிவேல் அப்படின்னு ஆயிட்டாரு. ஜெயலலிதாவையே முதலமைச்சராக்கிய ஜோதிடர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க அரசியல் வட்டாரங்கள்ல அரசியல் விஐபிகளிடையே இவருடைய பெயர் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஜெயலலிதாவுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணித்த அந்த ஜோதிடர் தனக்கு தானே ஜோசியம் பார்த்திருந்தார்னா அவருடைய நாக்கை கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருப்பாரு. முதலமைச்சரான ஜெயவுக்கு கெட்ட நேரம் விரைவில் வரும், ஹாஸ்பிட்டலுக்கோ ஜெயிலுக்கோ போகக்கூடிய ஒரு மோசமான ஒரு இது இருக்கு, அவங்களுக்கு வந்து ஜாதக கட்டத்தில் இருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் தேர்தலில் ஜெயலலிதா அவர் நிற்கக்கூடிய தொகுதியிலே தோற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன இப்படின்லாம் வந்து அவர் வந்து ஜோசியத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த டைம்ல ஜெயலலிதா சிஎம் ஆகிட்டு உலகம் முழுக்கமே ஆளக்கூடிய விக்டோரியா மகாராணி மாதிரி தன்னை நினைச்சு கொண்டிருந்த போது ஒரு ஜோசியர் வந்து இது மாதிரி தனக்கு வந்து கெட்ட சகுனம் இருக்குது, இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுமே அந்த அம்மா வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. போயஸ் கார்டனில் இந்த ஜோதிடரை தலைகீழாக தொங்க வச்சு அடித்து துரத்தி விட்டதாக அப்போது ஊடகங்களில் கூட கிசுகிசு மாதிரி எழுதியிருந்தாங்க. இந்த காட்சிகளை தான் அப்படியே இம்சையரசன் 23ஆம் புலிகேசி படத்தில் பயன்படுத்திக்கிட்டாங்கிறது அந்த படத்தை பார்த்த சிலருக்கு நினைவில் இருக்கலாம். 1996 தேர்தல் வந்தது. தேர்தலில் ஜெயலலிதாவுடைய கட்சி அதிமுக படுதோல்வி அடைஞ்சது. 4 4 எம்எல்ஏக்கள் தான் வந்தாங்க. ஜெயலலிதா தான் போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே வந்து அவ்வளவாக பிரபலம் இல்லாத ஒரு திமுக வேட்பாளரிடம் தோற்று போனார். தோற்ற செய்தி வந்ததுமே அந்த அம்மா பண்ண முதல் வேலை என்னன்னா, அந்த பண்டிதர் வெற்றிவேலை எங்க இருந்தாலும் பிடிச்சி கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா கிட்ட ஒரு உத்தரவு போட்டதான். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் பண்டிதர் வெற்றிவேல் போயஸ் கார்டனுக்குள்ள நுழைஞ்சார். போயஸ் கார்டனுக்குள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு அவர் சொன்னார், நான் ஏற்கனவே சொன்ன அந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நீங்க மிக விரைவில் ஜெயிலுக்கோ அல்லது மருத்துவமனைக்கோ போக வேண்டிய ஒரு நிலைமை வரலாம் அப்படின்னு அவர் எச்சரிக்கிறார். அவர் எச்சரித்து அடுத்த 2 மாதங்களிலேயே ஜெயலலிதா வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போறாங்க. ஜெயலலிதா ஜெயிலுக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த காலத்துல வந்து ஜோசியம் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 91, 96 ஆட்சி காலம், அவருடைய ஆட்சி காலம் அப்படிதான் அமைஞ்சிருந்தது. ஜெயலலிதா நிச்சயமாக ஜெயிலுக்கு போய் ஊதுவத்தி தான் உருட்டுவாங்க அப்படிங்கிறத டெய்லி தினத்தந்தி படிக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்க முடியும். ஜோதிடர் அவருடைய ஜாதக கட்டத்தை எல்லாம் வச்சு எதையோ பார்த்து ஏதோ சூரியெல்லாம் உருட்டி ஏதோ பார்த்து சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா ஜோதிடரை விலக்கி வச்சிருந்த அந்த காலகட்டத்தில் அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய புகழை வச்சு அவர் பம்பாயில திடீர்னு பாட்ஷாவா மாறிட்டாரு. நிறைய அரசியல்வாதிகள், வடநாட்டு அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து அவருடைய வாடிக்கையாளர்களாக இருந்தார்கள். முக்கிய பிரமுகர்கள் நிறைய பேர், அதாவது தொழிலதிபர்கள், நீதியரசர்கள், வக்கீல்கள், இது போன்றவர்கள்லாம் அவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு தான் அவங்களுடைய தொழிலை செய்வாங்க. நிறைய வக்கீல்கள் வந்து பெட்டிஷன் போடுறது கூட எந்த டைம்ல போடலாம் அப்படின்லாம் வந்து இவர்கிட்ட கேட்டுட்டு வந்து போய் போட்டதாக சொல்வார்கள். நிறைய நீதிபதிகளே இவருடைய கஸ்டமர்ஸாலாம் இருந்திருக்கிறாங்க.
இவருக்கு வந்து இருந்த கஸ்டமர்லேயே ரொம்ப விஐபி கஸ்டமர்னு ஒருத்தவங்களை சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நேபாளத்து இளவரசியும் பாலிவுட்டுடைய பிரபலமான நடிகையுமான மனிஷா கொய்ராலா நம்ம ஜோதிடர் வெற்றிவேலுடைய ஒரு ஆஸ்தான ஒரு கஸ்டமர். மணிரத்னம் பம்பாய்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துல மனிஷா கொய்ராலா நடிக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு எடுத்ததே இந்த ஜோசியர் தான் அப்படின்னு சொல்றாங்க. குத்துமதிப்பா சொல்ல போனோம்னா தாவூத் இப்ராஹிமுக்கு பிறகு இந்த ஜோசியருக்கு தான் அந்த காலத்துல மும்பை பிரபலங்கள் வந்து பயந்துருக்காங்க. அந்த அளவுக்கு மும்பையில வந்து இவருடைய கொடி கட்டி பறந்திருக்கிறது. இத்தனைக்கும் இன்னைக்கும் வரைக்கும் வெற்றிவேல் ஜோசியருக்கு ஹிந்தியில ஒரு வார்த்தை தெரியாது. அவர் இங்கிலீஷ்லேயே தான் இவங்க எல்லாரையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு. அந்நிய செலாவணி வழக்கில் அந்த டைம்ல வந்து வகையாக சிக்கி கொண்டிருந்தார் டிடிவி தினகரன். அந்த டிடிவி தினகரனை நம்ம ஜோசியரை போய் பாரு, பாம்பேல இருக்கிறாராம், அவர் ஏதாவது பரிகாரம் பண்ணி உன்னை காப்பாற்றி விடுவார்னு சொல்லிட்டு தினகரனை பாம்பே காமிச்சது வந்து சசிகலா. குருஜியுடைய மும்பை தொடர்புகள் தன் அக்கால் மகன் தினகரனை காப்பாற்றும் என சின்னம்மா வந்து உறுதியாக நம்பி இருக்கிறாங்க. பல்வேறு பொருளாதார குற்றங்களில் சிக்கியிருந்த மன்னார்குடி அன்கோவை தன் விஐபி வாடிக்கையாளர்களுடைய உதவியுடன் பெருத்த சேதத்திலிருந்து ஓரளவுக்கு காப்பாற்றினாரு இந்த குருஜி. அதுக்கு பிறகு சென்னையிலேயே வந்து நிரந்தரமா தங்கிடுங்க, நீங்க வந்து போயஸ் கார்டன்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சசிகலா வந்து அவர் வற்புறுத்த தொடங்கினாங்க. எனக்கு இங்க லட்சங்கள் வந்து கொட்டி கொண்டு இருக்கிறது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து உங்களுக்கு மட்டும் வந்து உங்களுக்கே பிரத்யேகமான ஒரு ஜோசியராக மாற முடியும் அப்படின்னு குருஜி கேட்டப்போ, சரி உனக்கு அங்கே லட்சங்கள் தானே கிடைக்குது, நாங்கள் இங்கே கோடி கோடியாக கொடுக்குறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஜெயலலிதாவே உறுதி அளித்த பிறகுதான் அவர் இங்கே வந்தார். இங்கே வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 98ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல், 96ல் அதிமுக பெரிய ஒரு வீழ்ச்சியை அடைந்த நிலையில 98 பாராளுமன்ற தேர்தல் அவர்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுத்தது. அடுத்து 2001 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா மறுபடியும் ஆட்சிக்கே வந்துட்டாங்க. இந்த தேர்தல்கள் எல்லாம் வேட்பாளர் தேர்வில் பண்டிதர் வெற்றிவேலுடைய ஜோதிடம் பெரும் பங்கு வகித்திருக்கிறது. அதிமுகவில் ஒருத்தர் வேட்பாளராக அவருக்கு வந்து எம்பி சீட்டு வேணுமோ எம்எல்ஏ சீட்டு வேணுமோனா அவர் முதல்ல கொடுக்க வேண்டியது அவருடைய ஜாதகத்தை தான் கொடுக்கணும். அந்த ஜாதகத்தை வந்து இவர் பரிசீலித்து பார்த்து இவர் ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் அவருக்கு வேட்பாளராகக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். ஜோதிடம்ங்கிறது உண்மையோ பொய்யோ என்ன எழவோ, ஆனால் வெற்றிவேல் வந்து அன்னைக்கு ஒரு கழுதையை வேட்பாளராக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த கழுதையை வேட்பாளராக நிறுத்துவதற்கு ஜெயலலிதாவும் சசிகலாவும் ரெடியாகத்தான் இருந்தாங்க. அந்த கழுதையே வந்து ரெட்டலை சின்னத்தால ஜெயிச்சிருந்தாலும் கூட அதற்கு வந்து நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து மேலே அப்படி எழுதி வச்சிருக்கு போல. அதே மாதிரி அமைச்சர்கள் தேர்விலையும் நம்ம வெற்றிவேல் வந்து புகுந்து விளையாடி இருக்கிறார். இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், ஏற்கனவே இருக்கிற அமைச்சரை வந்து பதவியை புடுங்கலாம், இது மாதிரியான சஜஷன்ஸ் எல்லாம் அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதனால தான் 2001 2006 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அமைச்சராக பதவி ஏற்பாங்க. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க அமைச்சர் பதவியை பிடுங்கிடுவாங்க, புதுசாக ஒரு அமைச்சர் வருவார். அது மாதிரி அது வந்து ஒரு ரவுண்ட் டேபிள் சேர் மாதிரி அந்த விளையாட்டு நடந்து கொண்டிருந்தது. ஜெ ஜெயலலிதா என்கிற பேர்ல ஏவுக்கு பின்னாடி இன்னொரு ஏ இருக்கும். ஜெயலலிதாவுடைய லெட்டர் பேடை யாராவது பார்த்தீங்கன்னா ஜெ ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அந்த ஏவை சேர்த்துக்கொள்ள வைத்தவர் இந்த ஜோசியர் தான். அது போலவே என் சசிகலா அப்படின்னு இருந்த சசிகலாவை வி.கே. சசிகலா அப்படின்னு பெயர் மாற்றி வச்சதும் இவர் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோசியம் சதத்தில் வந்து கட்டம் சரியில்லை, அவரை விலக்கி வைங்கன்னு சொல்லிட்டு நடராஜனை விலக்கி வச்சு அவரை கடைசி வரைக்கும் மொரட்டு சிங்கிளாகவே இருக்க வைத்தவரும் இந்த ஜோசியர் தான். அவ்வளவு எதுக்குங்க, சசிகலா ஜெயலலிதா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சாராய கம்பெனி நடத்துனாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சாராய கம்பெனிக்கு மிடாஸ் டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற பேரை வந்து செலக்ட் செய்தவர் நம்ம ஜோதிடர் தான். ஜேஜே டிவின்னு அதுக்கு முன்னாடி அவங்க டிவி வச்சிருந்தாங்க. அந்த டிவி வச்சுக்கிட்டு நிறைய பிரச்சனைகள் அவங்க மாட்டினாங்க. அதற்கு பிறகு ஜெயா டிவின்னு பேரை மாற்றி புதுசாக சேனலை ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு ஜெயா டிவிக்கான அந்த லோகோ எப்படி இருக்கணும்லாம் டிசைன் செய்தது எல்லாமே வந்து வெற்றிவேல் ஜோதிடர் தான். இந்த ஜோசியர் தொட்டது எல்லாமே பொண்ணாச்சு, அவர் சொல்றது எல்லாமே நடந்துச்சு. அப்படிங்கிறதுனால பாய்ஸ் கார்டன்ல ஒரு கட்டத்துல சசிகலாவுக்கு அடுத்து செல்வாக்கானவராக வளைய வந்தவர் வெற்றிவேல் ஜோசியர். 2006ஆம் ஆண்டு தேர்தலில் ஜெயலலிதா தான் மறுபடியும் ஜெயிப்பாங்க, அப்படிதான் ஜாதகம் இருக்கு அப்படின்னு உறுதியாக சொல்லியிருந்தார் இந்த குருஜி. இந்த தேர்தலையும் குருஜி வந்து ஜாதகம் வாங்கி வேட்பாளர்களை எல்லாம் யார் யாரெல்லாம் நிறுத்தலாம்னு பரிந்துரைச்சாரோ அவங்களையெல்லாம் தான் வேட்பாளராக நிறுத்தினாங்க. ஆனாலும் ஜெயலலிதாவால் அந்த தேர்தலில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா இந்த குருஜியை மாதிரியே பணிக்கரு கணிக்கரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜோதிடர்கள் வந்து ஜெயலலிதாவை சுற்றி சுற்றி வளைய வர ஆரம்பிச்சாங்க. வெற்றிவேல் ஜோசியர் சொன்னதும் இப்பெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஜெயலலிதா புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாமல் ஜெயலலிதா வந்து ஏதாவது ஒரு கேஸ் வந்துச்சுன்னா, அவங்க மேலே கேஸ் வந்துச்சுன்னா அந்த கேஸுக்கு வந்து நம்ம வந்து வாய்தா கேட்கணுமா, வேற ஏதாவது பெட்டிஷன் போடணுமான்லாம் இவர்கிட்ட தான் வந்து கலந்து ஆலோசிப்பாங்க. போய் வக்கீல்கிட்ட பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒரு ஜோசியர்கிட்ட தான் ஜெயலலிதாவும் சசிகலாவும் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவங்க போயிட்டு கோர்ட்டில் செய்வாங்க. சில கேஸில் வந்து அவங்கள வந்து தள்ளுபடி பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. டான்சி கேஸு இது மாதிரியான கேஸ்லலாம் அவங்க குற்றவாளினே வந்து அறிவிக்கப்பட்டாங்க. கெட்ட நேரமோ என்னவோ ஜெயலலிதாவுக்கு சட்ட ரீதியாக பல பின்னடைவுகள் ஏற்பட்ட போது இந்த ஜோசியரால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அந்த அம்மா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்ன பரிகாரங்களும் எதுவும் வேலைக்கு ஆகலை. மறுபடியும் ஜோசியரை வந்து அடிச்சு துரத்திட்டாங்க. அடிச்சு துரத்திட்டாலும் கூட அதிமுக பிரமுகர்கள் பலரிடமும் இந்த ஜோசியருக்கு வந்து ஒரு நெருங்கிய உறவு கிடைச்சிச்சு. ஏன்னா இந்த வேட்பாளர் தேர்வு அதன் மூலமாகலாம் அமைச்சர்களை வந்து ஏத்துறது இறக்குறது இதன் மூலமாகலாம் இவருடைய ஒரு கான்டாக்ட் கிடைச்சிது. அதை அவர் வந்து பயன்படுத்தி கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு இருந்தார். அதற்கு பிறகு அதிமுக விஷயத்தில் இனிமேல் நீ தலையிட்டனா உன்னை தொலைச்சி விடுவேன், நீ தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியரை ஜெயலலிதா சசிகலா அன்கோ வந்து மிரட்டியிருக்காங்க. 98ஆம் ஆண்டு அதிமுகவை பாஜக கூட்டணிக்கு கொண்டு போன காலகட்டத்தில் டெல்லி பாஜக பிரமுகர்களுடன் இந்த ஜோசியருக்கு வந்து ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அத்வானி போன்றவருக்கெல்லாம் இவர் வந்து நெருக்கமான நண்பராகவும் ஆகியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தன்னுடைய ஜாகையை வந்து அவர் வந்து டெல்லிக்கு கொண்டு போயிட்டாரு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்தால் இந்த சசிகலா குடும்பத்தை, இந்த மன்னார்குடி அன்கோவை நம்மளால வந்து சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் டெல்லிக்கு போய் புதுசாக தொழில் தொடங்க ஆரம்பிச்சாரு. அங்கே போயிட்டு வெற்றிவேல் ஜோசியர் அப்படின்னு சொன்னால் நார்த் இந்தியன்ஸுக்கு அது வாயிலே நுழையாத ஒரு பெயராக இருந்தது. அதனால ஸ்டைலாக அந்த வட இந்தியா கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி ரத்தன் பண்டிட் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு நல்லா கல்லா கட்ட ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரத்தன் பண்டிட்டை தான் சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் வளைத்து போட்டிருப்பதாக பனையூரிலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. விஜய்க்கும் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கும் ஜோதிடத்தில் வந்து ஒரு பெருத்த நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் ரத்தன் பண்டிட்டை 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இவங்களுக்கு வந்து நல்ல பழக்கம். விஜய்க்கு கதை சொல்ல வரக்கூடிய இயக்குநர்களிடம் ஸ்கிரிப்ட் கேட்கறதுக்கு பதிலாக அவங்களுடைய ஜாதகத்தை கேட்கறத எஸ்ஏசி வழக்கமாக வச்சிருந்தாரு. ஜாதகம் செட் ஆனாதான் அந்த ப்ராஜெக்டே வந்து டேக் ஆஃப் ஆகும். ஏற்கனவே அறிவிச்ச சில படங்கள்ல இருந்து சில இயக்குநர்களை திடீர்னு விஜய் படத்துல இருந்து மாத்திடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அந்த ஜாதகம் தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். விஜயுடைய 50வது படத்துக்கு அவ்வளவாக பிரபலம் இல்லாத எஸ்பி ராஜ்குமாருங்கிற ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணமே கூட எஸ்பி ராஜ்குமாருடைய ஜாதகம் வந்து அன்னைக்கு வந்து நல்லா ஹையில இருந்தது அப்படின்னு ஒரு ஜோசியர் சொன்னதுனால தான், அந்த ஜாதக யோகத்தால் தான் அவர் வந்து இயக்குனராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த படத்துக்கு சுறான்னு பேர் வச்சதும் கூட ஜாதக அடிப்படையில தான் அப்படின்னா பாத்துங்களேன். கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு நேரம் சரியில்லை, கூட இருப்பவர்களுடைய ஜாதகம் ஒத்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜயுடைய அப்பாவான எஸ் ஏ சந்திரசேகர் கருதுகிறார். 41 பேர் இறந்து தவெகவினர் பலரும் தலைமறைவான நிலையில விஜயிடம் பேசிய எஸ்ஏசி, உனக்கு தேவை வந்து இன்னைக்கு அரசியல் ஆலோசகர்கள் கிடையாது, ஒரு நல்ல ஜோதிடருடைய தேவைதான் உனக்கு இப்போ இருக்கு. ஜெயலலிதாவே சிஎம் ஆக்கி காமிச்ச ஒரு சாதனைக்கு சொந்தக்காரரான நம்ம ஜோதிடர் பழைய வெற்றிவேலு புதிய ரத்தன் பண்டிட்டு அவரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இந்த ஒரு விஷயத்துல அது என் பேச்சை கேளுன்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக அவர் வேண்டுகோள் விடுத்ததாகவும் அதை விஜய் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்கிறார்கள். ரத்தன் பண்டிட் விஜயோடு இணைகிறாருங்கிற தகவலால edappadi palanisamy தான் ரொம்ப கலக்கமடைஞ்சு போயிருக்கிறாரு. எடப்பாடியுடைய ஜாதகத்தை வாங்கி அவருக்கு எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு அதெல்லாம் கொடுத்து பின்னாடி வந்து அவர் முதலமைச்சராக்கி அவர் பொதுச் செயலாளருக்கு, அதிமுக பொதுச் செயலாளர் ஆகக்கூடிய வகையிலெல்லாம் பின்னாடி இருந்து வேலை பார்த்தது ரத்தன் பண்டிட் தான். இது வந்து எடப்பாடிக்கே வந்து நல்லா தெரியும். இருந்தாலும் கூட மேலே ஏறி வந்த பிறகு தான் ஏறி வந்த அந்த ஏணிப்படியிலே வெட்டி வீழ்த்திய எடப்பாடியுடைய அதிகார வெறிக்கு ரத்தன் பண்டிட்டும் தப்பலை. நான் உருவாக்கிய எடப்பாடியை நானே அழிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சாணக்கியர் போல சபதம் எடுத்திருக்கக்கூடிய ரத்தன் பண்டிட் அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு ஆயுதமாக இப்போ விஜயை பார்க்கிறார். பேய்க்கும் பேய்க்கும் சண்டை என்பதை போல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இனிமேல் நடைபெற போகின்றன. பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே நாம ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.